அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி பண்டிகைகளை பற்றியாக இருக்கிறது. பண்டிகையை பற்றி பரிசுத்த வேதாகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, சில வார்த்தைகளை மட்டும் கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். ஏசாயா புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தில், நீங்கள் என் சந்நிதியில் வரும்போது என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டது யார்? இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம், தூபம் காட்டுற எனக்கு அருவருப்பாயிருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடு ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தை நான் இனி சகிக்க மாட்டேன். உங்கள் மாத பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்துமா வெறுக்கிறது, அவைகள் எனக்கு வருத்தமாயிருக்கிறது, அவைகளை சுமந்து இளைத்து போனேன். நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணாலும் கேளேன், உங்கள் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்ததை விட்டு ஓயுங்கள். நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப இது யூதர்களுக்கு மாத்திரம் சொல்லவில்லை, இன்றைக்கு நமக்கும் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அருமையான வார்த்தையை திரும்பவும் கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். நீங்கள் என் சந்நிதியில் வரும்போது என் பிரகாரங்களை இப்படி மிதிக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் கேட்டது யார்? இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம், தூபம் காட்டுற எனக்கு அருவருப்பாக இருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோடு ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தை நான் இனி சகிக்க மாட்டேன். உங்கள் மாத பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்துமா வெறுக்கிறது, அவைகள் எனக்கு வருத்தமாயிருக்கிறது, அவைகளை சுமந்து இளைத்து போனேன். நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன். நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணாலும் கேளேன், உங்கள் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்ததை விட்டு ஓயுங்கள். நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த பண்டிகை காலத்தில் நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒரு விஷயங்களை சோதிப்போம். இந்த பண்டிகை காலத்தில் நாங்கள் என்ன செய்கிறோம்? கிறிஸ்தவர்களாக நாங்கள் என்ன செய்கிறோம்? கர்த்தர் வெறுக்கிற காரியங்களை செய்கிறோமா அல்லது கர்த்தர் விரும்பின காரியங்களை செய்கிறோமா? நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள்.
கர்த்தர் சொல்லுகிறார். இதை செய்கிறோமா அல்லது பண்டிகையை கொண்டாடுகிறோம்? இயேசு கிறிஸ்துனார் என்ன சொல்லியிருக்கிறார்? யோவான் 7ஆம் அதிகாரம். பண்டிகையிலே யூதர்கள் அவரை தேடி அவர் எங்கே இருக்கிறார் என்றார்கள். ஜனங்களுக்குள்ளே அவரை குறித்து முறுமுறுப்புண்டாயிற்று. சிலர் அவர் நல்லவர் என்றார்கள், வேறு சிலர் அப்படியல்ல, அவன் ஜனங்களை வஞ்சிக்கிறவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். ஆனாலும் யூதருக்கு பயந்ததினாலே ஒருவனும் அவரை குறித்து தாராளமாய் பேசவில்லை. பாதி பண்டிகையான போது இயேசு தேவாலயத்துக்கு போய் உபதேசம் பண்ணார். அப்பொழுது யூதர்கள் இவர் கல்லாதவராயிருந்தும் வேத எழுத்துக்களை எப்படி அறிந்திருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு அவர்களுக்கு பிரயுத்தரமாக, என் உபதேசம் என்னுடைய இராமல் என்னை அனுப்பினவருடைய இருக்கிறது. அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனோ அவன் இந்த உபதேசம் தேவனால் உண்டாயிருக்கிறதோ நான் சுயமாய் பேசுகிறவன் என்று அறிந்து கொள்ளுவான். சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான், தன்னை அனுப்புகிற மகிமையை தேடுகிறவனோ உண்மை உள்ளவனாய் இருக்கிறான், அவனிடத்தில் அநீதி இல்லை. அப்ப பண்டிகை காலத்திலும் இயேசு கிறிஸ்து போதனை செய்கிறார், பிதாவுடைய விருப்பத்தை செய்கிறார். இயேசு அவர்களுக்கு பிரயுத்தரமாக, என் உபதேசம் என்னுடைய இராமல் என்னை அனுப்பினுடைய இருக்கிறது. அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனோ அவன் இந்த உபதேசம் தேவனால் உண்டாயிருக்கிறதோ நான் சுயமாய் பேசுகிறவன் என்று அறிந்து கொள்ளுவான். சுயமாய் பேசுகிறவன் தன் சுய மகிமையை தேடுகிறான், தன்னை அனுப்புகிற மகிமையை தேடுகிறவனோ உண்மை உள்ளவனாய் இருக்கிறான், அவனிடத்தில் அநீதி இல்லை. இப்படியாக சொல்லப்படுகிறது. அப்ப இந்த பண்டிகை காலத்துல நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒரு விஷயங்களை சோதிப்போம். கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார், நாங்கள் என்ன செய்கிறோம்? இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் போது ஏசாயா 53வது அதிகாரத்திலே 3வது வசனத்திலே, அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்துக் கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். இயேசு கிறிஸ்துவை எண்ணாமல் போனோம் என்று சொல்லப்படுகிறது ஏசாயா 53:3. இயேசு கிறிஸ்து, நாங்கள் கிறிஸ்தவராக இருந்தால், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவர்களாக இருந்தால் அவருடைய போதனை என்ன? பிதாவுடைய போதனை என்ன? இங்கே ஏசாயா 1வது அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியையின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள், நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள் என்று சொல்றார்.
அப்ப பண்டிகை காலத்துல இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? பிதாவுடைய சித்தத்தை போதிக்கிறார். இங்கே கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். நாங்கள் அதை செய்கிறோமா? உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள். நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாங்கள் என்ன செய்கிறோம்? கர்த்தருடைய கட்டளையை கைக்கொள்ளுகிறோமா? நான் பொய் சொல்ல மாட்டேன், களவெடுக்க மாட்டேன், ஆனால் விபச்சாரம் செய்வேன். பொய் சொல்ல மாட்டேன், களவெடுக்க மாட்டேன், விபச்சாரம் செய்ய மாட்டேன். கோபங்கள், வைராக்கியங்கள், சண்டைகள், இது கர்த்தர் வெறுக்கிற காரியங்களாக இருக்கிறது. இது எல்லாத்தையும் விட்டு விட்டு நாங்கள் கர்த்தருடைய போதனையை கைக்கொள்கிறோமா? அல்லது தேவையில்லாத பண்டிகை மனுஷனை பிரியப்படுத்துகிறது உலகத்துக்குரிய காரியங்களை செய்கிறோமா? நாங்கள் கிறிஸ்தவர்கள். இயேசு கிறிஸ்துவரை பற்றி ஏசாயா 53:3 அவர் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமா இருந்தாராம். ஏன் அவருக்கு துக்கங்கள், பாடுகள்? ஏன் அவர் ரத்தம் சிந்த வேண்டும்? ஏன் பாடுகள் அவருக்கு? ஏன் அவமானப்பட வேண்டும்? எங்களுக்காக, பிதாவுடைய சித்தத்தை செய்வதற்காக, எங்களை ரட்சிப்பதற்காக அந்த பாடுகள், துக்கங்கள், அவமானங்கள். அப்ப இந்த பண்டிகை காலத்துல நாங்கள் அவருடைய போதனையை கைக்கொள்கிறோமா? பிதாவுடைய சித்தத்தை செய்கிறோமா? நாங்கள் என்ன செய்கிறோம்? தேவையில்லாத வீண் காணிக்கைகள், ஆடம்பரங்கள், வீண் செலவுகளை செய்கிறோமா? அல்லது கர்த்தர் சொல்லி தந்திருக்க நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை செய்யுங்கள், திக்கற்றவனை விசாரியுங்கள், விதவையை விசாரியுங்கள் என்று சொல்லப்படுகிறது. கட்டளைகள், போதனைகளை கைக்கொள்கிறோமா? இன்றைக்கு எவ்வளவு பேர் பசியோடு திரிகிறார்கள், தேவையோடு இருக்கிறார்கள், வருத்தம் துன்பத்தோடு இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களை நோக்கி பார்ப்போம். தேவையில்லாத உலக பிரபலமான காரியங்கள் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் கர்த்தருடைய சித்தத்தை செய்வோம், கர்த்தருடைய விருப்பத்தை செய்வோம். ஜீவனுள்ள தேவனுடைய விருப்பம் என்ன? அவருடைய கட்டளை என்ன? அவருடைய போதனை என்ன? அவர் என்னத்தை விரும்புகிறார்? அவர் என்னத்தை எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறார்? அவர் என்னத்தை எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறார்? இன்னும் ஒரு சில வசனங்களை கொடுக்கிறேன். மீகா புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, மனுஷனே, நன்மை என்ன என்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மை நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்.
மனுஷனே, நன்மை என்ன என்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாக நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். இதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியமாக இருக்கிறது. இதுதான் இயேசு கிறிஸ்துடைய போதனையாக இருக்கிறது. நாங்கள் இதை செய்வோம். இயேசு கிறிஸ்து எங்களுக்காக பாடுகளை அனுபவித்தார், துக்கம் நிறைந்தவராயிருந்தார், அவமானப்பட்டார், ரத்தம் சிந்தினார். இயேசு கிறிஸ்து பிறந்தது மிக மகிழ்ச்சியான செய்தி, உலகத்துக்கே மகிழ்ச்சியான செய்தி. இயேசு கிறிஸ்து பிறக்கவில்லை என்றால் இன்றைக்கு நாங்கள் அந்தகாரத்தின் இருளில் இருந்திருப்போம். ஆனால் நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தால், இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற இருந்தால் அவருடைய போதனையை கை கொள்ளுவோம். தேவையில்லாத பண்டிகை ஆசரிப்புகள் எங்களுக்கு வேண்டாம். மீகா 6:8 மனுஷனே நன்மை என்ன என்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாக நடப்பது அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். நாங்கள் எங்களை சோதித்தறிவோம். நான் என்ன செய்கிறேன்? கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக நான் என்ன செய்கிறேன்? நியாயம் செய்கிறேனா? இரக்கம் செய்கிறேனா? கர்த்தருக்கு முன்னுக்கு தாழ்மையாக இருக்கிறேனா? எங்களை சோதிப்போம். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும்.